மரம் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை என்று சொல்லி சீன புரட்சியாளர் மாவோ சேதுங் சொல்கிறது. அது மாதிரி நான் ஓய்வை விரும்பினாலும் கண்மணி விடுற இல்லை. கண்மணி இந்த குளிருக்குள்ளேயும் தான் விளையாடணும் ஓடி திரியணும்னு நிற்கிறா. இந்த வார வேறுங்க ஒரு அருமையான இரவும் பகலும் உரசி கொள்ளும் நேரம்னு சொல்லி கவிஞர் வைரமுத்து சொல்வார். அப்படியான ஒரு நேரம். பகலை வந்து இரவு விழுங்க போகுது, அப்படியான ஒரு நேரம் உண்டு. இப்போ கண்மணி தான் விளையாடணுமாமண்டு வந்து ஒரே என்ன சொரிஞ்சு சொரிஞ்சு கூட்டிகிட்டு வந்திருக்கிறான். வாங்க செல்லாம். ம் ஓட்டம் ஓட்டம் நடக்கு. இப்போ நேற்று நாடு கடந்த அரசின் விழாவில் அவையில் தமிழர் மரபு திங்கள் வச்சிரு. இப்போ பறை இசை வழங்க சொல்லி தமிழர் மரபு இசை தானே வழங்க சொல்லி கூப்பிட்டுருந்தவன். அதில் பேசினான். யாராவது காணொளி எடுத்திருந்தீங்கன்னா போட்டு விடுங்க, நல்லா இருக்குது பேச்சுன்னு சொல்லிச்சினோம். என்ன மாதிரி என்று சொன்னால், பேர் தொடங்கினான் ஆறாவது கூட்டத்தில் அபர்ணா இருக்கிறீங்களான்னு கேட்டு. அப்போ ஏனென்று சொல்லி சொன்னால், அபர்ணா என்ற பேர் நீங்கள் குறைச்சி கொள்ளாதங்க, யாராவது அங்கே வச்சிருக்கிறார்கள். ஆடை இல்லாதவள் என்று பொருள் அது அபர்ணா சொல்லி சொன்னான். அதே மாதிரி பேர், தமிழ் பேர் வந்து எங்களுக்கு ஒரு முகவரி. ஒரு வீட்டுக்கு எப்படி முகவரியோ அது மாதிரி தான் தமிழ் பேர் ஒரு மனிதனுக்கு முகவரி. அது மாதிரி ஒரு வெள்ளை பிள்ளைக்கு சியாமலாண்டு பேர் வச்சிருப்பேன். சியாமலாண்டா கருப்பி என்ற பொருள். கற்பன்றது ஒன்று குறை குறைவில்லை, கலருக்கு இல்லையே டோமினண்ட்டான கலர். அதாவது ஒரு கருத்த மாட்டை வெள்ளை மாட்டோட இனப்பெருக்கம் செய்ய விட்டால் அந்த கண்டுக்குட்டி பெரும்பாலும் கருப்பு கண்டுக்குட்டியாக தான் வருமா. அப்போ அது ஒரு வீரியமிக்க ஒரு கலர். தமிழீழ தேசிய தலைவர் சொல்லுவார், கருப்பு தமிழீழ தேசிய கொடியில் வந்து தான் கருப்பை உறுதி நிறம் என்று சொல்லி சேர்த்தது. அப்போ அதனால் நாங்கள் கருப்பு கொண்டு கொடியொருநாளும் காட்டக்கூடாது. இந்த கூடாத விஷயம் என்ற சொல்கிற விஷயங்களுக்கு கருப்பு கொடி காட்டக்கூடாது. அப்போ மக்களே, அப்போ நேற்று ஒரு கொஞ்சம் பேச்சு, நீண்ட பேச்சு. அப்போ நம்முடைய முதல்வர், அவருக்கு பேர் டக் ஃபோர்ட், டக்ளஸ் ஃபோர்டுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. அப்போ நான் தேடி பார்த்தேன், கூகுள் பண்ணி பார்த்தேன், அந்த அவர்கிட்ட பேர் என்ன பாரம்பரியத்தில் வர்றேன்டா கூகுள் பண்ணி பாருங்கள். ஃபோர்டுன்றது ஒரு ஆங்கில பாரம்பரிய, அதாவது பிரித்தானியர்களுடைய இது. அப்போ அவருடைய மூதாதையர் பிரித்தானியாவிலிருந்து வந்திருக்கிறார். அப்போ அதே மாதிரி நான் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும் இங்கே இருக்கிற லேபர் மினிஸ்டர் அவர் கொஞ்சம் காசை கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லி இப்போ இது போய் கொண்டிருந்தது செய்தி. அவருக்கு பேர் வந்து டேவிட் பிச்சினி. பிச்சினி இந்த ஊரில் இருந்து அவருடைய குடும்பம் இங்கே வந்திருக்குன்னு பார்த்தா இத்தாலிய பேர். அதுக்காண்டி அந்த மக்களை எல்லாரையும் ஜெனரலைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, பொதுமைப்படுத்தி பேசுகிறேன்னு. அந்த பேர் எங்கேருந்து வந்தேன்னு பார்த்தேன். அதே மாதிரி போன முறை அந்த ஐயப்பன் கோயிலை பற்றி டொரண்டோ ஸ்டாரில் ஒரு பிள்ளை ஒன்று எழுதிச்சல்ல, அந்த பிள்ளை பேர் அபி ஓ பிராயன். அப்போ இந்த ஓ பிராயன்ன்ற பேர் வந்து அங்கேருந்து வர்றேன்னு சொல்லி நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஐரிஷ் பேர் வந்து. அப்படி அந்த பேருக்கு ஒரு முகவரி ஒன்று இருக்குது. இப்போ அதனால் அன்பு தமிழ் உறவுகளே, நீங்கள் பேர் மாற்றணும் கட்டாயம். ஆ பேர் மன்னிக்கணும், தமிழ் பேர் வைக்கலாம். அல்லது உங்களுக்கு வேறு மொழி பேர் இருக்குது, தமிழ் மொழி பேர் இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் பேரை மாற்றலாம். கனடாவில் சட்டப்படி மாற்றலாம், எந்த ஊர்லேயும் மாற்றலாம்னு நினைக்கிறேன், அப்படி மாற்று மாற்றலாம். ஆகையால் தமிழ் எங்களுடைய முகவரி. தமிழ் மொழி நாங்கள் பேசினா மட்டும் போதாது, எங்களுடைய பேர்களையும் வந்து தமிழ் இருக்கணும். விடுதலை புலிகளின் தலைவர் அல்லது விடுதலை புலிகளுக்கு வந்து இந்த தமிழ் மொழி இருக்கும் மட்டும் அவர்களுடைய அந்த புகழை, அவர்கள் தமிழுக்கு செய்த வேலையை ஒரு நாளும் அழிக்க முடியாதுன்னு சொல்லி புலவர் இறைக்குருவனார் சொல்லுவார். என்னென்னால் அவையில் நடைமுறை தமிழ் அகராதி ஒன்று ஒன்றை வந்து செயலில் கொண்டு வந்தவர். அதே நேரம் வந்து இன்னொன்று மக்கட்பேர் அகராதி, நாற்பத்தி ஆறாயிரம் மக்களினுடைய பெயர்கள், அதாவது பேர் இருக்கும், அந்த பே தமிழ் பேர் இருக்கான்னு சொல்லி எப்படி தமிழ் பேர் வைக்கணும்னு சொல்லி உங்களோட பிள்ளைகளுக்கு அழகான தமிழ் பேர் வைக்கணும்னு சொல்லி சொன்னால் எங்கே பார்க்கலாம்னா அந்த அகராதியில் போய் பார்க்கலாம். இங்கே இணையத்துல எல்லாம் அந்த அகராதி இருக்குது பாருங்கள். அப்படி தமிழுக்கு நீ செய்யும் தொண்டு நின் பகை மீது பாய்ச்சிய குண்டு என்று சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் பாடுவார். அப்படி அன்பு தமிழ் உறவுகளை வந்து தமிழ் எங்களுடைய முகவரி, முகம் முகவரி, ஆ எங்களுடைய அட்ரஸ். கண்மணி வாங்க, கண்மணி கார் வருது, இங்கே வாங்க. செல்வம் கண்மணி வாங்க, ஓடியாங்க கண்மணி கா. ம் அப்படி அன்பு தமிழ் உறவுகளை வந்து பேர் எல்லாரும் தமிழ் பேர் சூட்டணும். புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து நம்முடைய நாங்கள் இங்கே குடியேறி வாழ வந்த நாங்கள் எங்களுடைய சந்ததியை அழித்து போட்டோம். ஆக குறைஞ்சதாவது நம்முடைய தோண்டி பார்க்கும்போது தமிழ் மு முன்னோர்கள் என்று சொல்லியாவது வரும் வர்ற அளவுக்காவது நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு பேர்களை வைக்க சொல்லணும், செய்யணும், பேர்களை வைக்க செய்யணும். அதே மாதிரி பேர்களே முக்கியம் என்று சொல்லி எங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கணும் எங்களுடைய முகவரி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும் மக்களே. வாழ்தலின் இது நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம்.